ஆண்டவரின் இறைவார்த்தை உங்களுள் தங்குவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 4 இறைவசனம் 18 மற்றும் 19. முட்செடிகளுக்கு இடையில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறைவார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயமும் ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். ஜெபம். எங்களை நேசித்து பராமரிக்கும் எங்கள் அன்பு தந்தையே, உம் வார்த்தையை தியானிக்கும் நாங்கள் இந்த உலக கவலையினாலும் செல்வ ஆசையினாலும் தீய ஆவிக்கு கட்டுப்பட்டு பல நேரங்களில் நெருக்கப்படுகின்றோம். இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் உம் வார்த்தை விடுவிப்பதாக. அவர்களுக்கு புத்துயிர் தந்து அவர்களை நீர் மீட்டுக் கொள்வீராக. ஆமேன்.